Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இந்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீத புஸ்தகம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினாறாவது வசனம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஹல்லேலூயா. உன்னதமான ஒரு மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவங்களுக்கு கீழ் வருகிற எல்லா வசனத்துடைய ஆசீர்வாதங்களும் ஒவ்வொன்றாக சொல்லிட்டு கடைசியில் முடிக்கிறார். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இந்த தினத்தில் நிறைய பேர் அந்த நீடித்த நாட்கள் உள்ள வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிக்கிறாங்க. இன்றைக்கி சின்ன வயசுலேயே நிறைய பேர் மரித்து போகிறாங்க. அகால மரணம் நிறைய அவருடைய வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். எங்கே பார்த்தாலுமே இந்த சம்பவங்களை பார்க்குறோம். பேரண்ட்ஸை மதிக்காதது, இந்த மதிப்பு என்பது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியாமல் போய்விட்டது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த பூமியில் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாங்க என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்படியேப்பட்ட ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருடைய அந்த அன்பான ஆசீர்வாதம் கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டியது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். அவர்தான் நம்முடைய மறைவிடம், அவர்தான் நம்முடைய சர்வ வல்லவர், அவர்தான் அவருடைய அன்பு தான், அவருடைய பாசம்தான், அவருடைய நேசம்தான் என்று சொல்லி அவருடைய வார்த்தையின் பேரில் மகிழணும். ஆண்டவர் சொல்லிட்டார்னா அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்வார்கள். நீடித்த நாட்கள் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீடித்த நாட்கள். எத்தனையோ மரணங்களை நாம் கேள்விப்படுகிறோம். திடீர் திடீர் என்று வயசில் பெரியவங்க மரித்து போவது சாதாரணது தான். அவங்களுடைய காலங்கள் முடிந்த பின்பு, நேரங்கள் முடிந்த பின்பு சிலர் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், சிலர் மரித்து விடுகிறார்கள். ஆனால் சிறிய வயதிலேயே எத்தனையோ பேர் இன்றும் கண்டக்டர்ஸ் படுற கஷ்டங்கள்லாம் ரொம்ப அதிகம், டிரைவர்ஸ் படுற கஷ்டங்களும் ரொம்ப அதிகம். படியில் நிற்காத, மேலே ஏறு மேலே ஏறு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, கேட்கவே மாட்டாங்க. அந்த இள ரத்தம், பசங்களுக்குள்ளே இள ரத்தம். இன்றைக்கி பொண்ணுங்க கூட அந்த ஃபுட்பாலில் தொங்கிட்டு போகணுன்ற ஒரு மைண்ட் ஆசை வந்துருச்சு. அவ்வளோ பணிவாக சொல்லி கேட்குறாங்க. கடைசியில் பேரண்ட்ஸ் எல்லாம் அந்த இறந்து போன பையனுடைய பொண்ணுடைய ரிலேஷன்ஸ் எல்லாம் ஒன்று கூடி அந்த டிரைவரையும் கண்டக்டரும் தான் அடிப்பாங்க, திட்டுவாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அந்த டிரைவர் கண்டக்டர் உள்ளே போ, மேலே வா, உள்ளே போய் உட்காரு என்று சொல்லி எவ்வளோ சொன்னாலும் கெஞ்சினாலும் கேட்க மாட்டாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையில் கூட அதே போல தான்.
அந்த வசனத்தில் கேட்கறது மட்டும் இல்லைங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிங்க, சொன்ன பேச்சு கேளுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் நான் ஜெபிச்சிட்டேன், நான் பாடிட்டேன், நான் உபவாசம் பண்ணிட்டேன், கர்த்தருக்கு கொடுத்துட்டேன், நான் ரிலாக்ஸாக இருக்கணும், திருப்தியாக இருக்கணும்னு நினைக்கிறது தான் அது ஒன்றும் பண்ண முடியாது. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் மனம் திரும்புவோம். ஆண்டவர் விரும்புகிற பிள்ளையாக மாறுவோம். தேவ திட்டத்துக்குள் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வாதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும் ஆஸ்தி பெரிய காட்சி இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.